திடீர்னு உங்க வீட்ல இதெல்லாம் நடக்குதா? உஷார்! தீய சக்தியை விரட்டும் சிவன். தென்னாடுடைய சிவனே போற்றி. உங்க வீட்ல திடீர்னு காரணமே இல்லாம சண்டை வருதா? நேற்று வரைக்கும் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இன்னைக்கு திடீர்னு முகம் கொடுத்து பேச முடியாத அளவுக்கு வெறுப்பு வந்திருக்கா? நல்லா ஓடிக்கிட்டு இருந்த தொழில் திடீர்னு ஒரு காரணமும் இல்லாம முடங்கி போச்சா? எல்லாத்தையும் விட முக்கியமா, நடு ராத்திரில உங்க வீட்ல யாரோ நடமாடுற சத்தம் கேக்குதா? உங்க குழந்தை திடீர்னு வானத்தை பார்த்து அழுதுகிட்டே இருக்கா? ஜாக்கிரதை! இது சாதாரண விஷயம் இல்ல. உங்க வளர்ச்சியை பிடிக்காத, உங்க மேல பொறாமைப்படுற யாரோ ஒருத்தர் வச்ச கண் திருஷ்டி அல்லது தீய சக்தியின் விளையாட்டா கூட இருக்கலாம். இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த உண்மை கதையில ஒரு அழகான சந்தோஷமான குடும்பத்தை அந்த தீய சக்தி எப்படி சின்னாபின்னமாக்குச்சு, கடைசியில ருத்ர தாண்டவம் ஆடுற நம்ம சிவபெருமான் ஒரு அகோரி ரூபத்துல வந்து அந்த தீய சக்தியை எப்படி அடிச்சு விரட்டினார்னு பார்க்க போறோம். சிவச்சொந்தங்களே, வணக்கம். கேட்கும் போதே மெய்சிலிர்க்க வைக்கும் இந்த சம்பவத்தை கேட்கிறதுக்கு முன்னாடி ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நம்ம ஈசனின் இந்த அற்புதம் நாலு பேருக்கு போய் சேரணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இப்பவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் இதே பிரச்சனையில் மாட்டி தவிக்கிற இன்னொருத்தருக்கு இந்த வீடியோவை கொண்டு சேர்க்கும். அதே போல இதுல ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப முக்கியம். அதனால எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. அப்போதான் உங்க வீட்ல இப்படி நடந்தா என்ன பண்ணணுங்கிற பரிகாரம் உங்களுக்கு தெரியும். சரி, வாங்க அந்த வீட்ல அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு பார்ப்போம். கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமம். அங்க ரவின்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். ரவி ரொம்ப வைராக்கியமான மனுஷன். நெத்தியில திருநீறு இல்லாம ஒரு நாளும் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டார். எல்லாமே சிவன் செயல்னு வாழ்ற ஒரு உத்தமர். அவருக்கு சுமதின்னு ஒரு மனைவி, மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு ராகுல்னு ஒரு ஃபைவ் வயசு பையன். அந்த பையன் சிரிச்சா அந்த தெருவே சிரிக்கும். அவ்வளவு ஒரு அழகான குடும்பம். ரவி இரும்பு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் நேர்மையா இருந்ததுனாலயோ என்னவோ சிவபெருமானோட அருளால தொழில்ல லாபம் கொட்ட ஆரம்பிச்சது. சின்ன ஓட்டு வீட்டுல இருந்த ரவி ஊரே அண்ணாந்து பாக்குற மாதிரி ஒரு பெரிய மாடி வீட்டை கட்டினார். வீட்டுக்கு முன்னாடி புது கார் வந்து நிக்குது. ரவி அந்த புது வீட்டுல பால் காய்ச்சுற அன்னைக்கு ஊரே வந்து வாழ்த்துது. ரவி, நீ கொடுத்து வச்சவன்பா, உனக்கு என்னப்பா குறை அப்படின்னு எல்லாரும் புகழ்றாங்க. ரவி சிரிச்சுக்கிட்டே எல்லாம் அந்த ஈசன் அருள்னு வானத்தை பார்த்து கும்பிடுறார். ஆனா விதி அங்கதான் விளையாட ஆரம்பிச்சது.
கூட்டத்துல ஒருத்தர் மட்டும் சிரிக்கல. அவர் ரவியோட சொந்த சித்தப்பா முறை உள்ள ஒரு உறவினர். அவர் கண்ணுல அப்படி ஒரு வன்மம். நேத்து வரைக்கும் சோத்துக்கே கஷ்டப்பட்டவன் இன்னைக்கு மாளிகை கட்டிட்டானாங்கிற பொறாமை தீ அவர் மனசுக்குள்ள எரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்புற நேரம். அந்த உறவினர் மட்டும் கிளம்பல. வீட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வந்தார். ரவியோட படுக்கை அறை, பூஜை அறை, அந்த பையன் ராகுல் விளையாடுற இடம்னு எல்லாத்தையும் ஒரு விசித்திரமான பார்வையோட பார்த்தார். கிளம்பும்போது ரவி வாசல்ல வந்து வழி அனுப்பினார். அப்போ அந்த ஆளு தன்னோட பையில இருந்து ஒரு எலுமிச்சை பழத்தை நழுவ விட்டு அதை தன்னோட செருப்பு காலால நசுக்கிட்டு, வரேன் ரவி, நல்லா இருன்னு சொல்லிட்டு போனார். அவர் சொன்னது நல்லா இருன்னு. ஆனா அந்த துணியில இருந்தது நாசமா போங்கிற அர்த்தம். ரவிக்கு அது பெருசா தெரியல. ஏதோ கை தவறி விழுந்திருக்கும்னு நினைச்சிட்டார். ஆனா அன்னைக்கு ராத்திரி அமாவாசை. சரியா டுவெல் மணிக்கு அந்த புது வீட்டுக்குள்ள ஒரு காத்து புகுந்துச்சு. அது ஜன்னல் வழியா வந்த காத்து இல்ல, யாரோ ஏவி விட்ட காத்து. முதல் நாள் ராத்திரி ரவியும் சுமதியும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஹால்ல யாரோ நடக்கிற சத்தம். சலக் சலக்னு கொலுசு சத்தம் மாதிரி கேட்குது. சுமதிக்கு பயம். ரவியை எழுப்பி, ஏங்க ஹால்ல யாரோ இருக்காங்கன்னு சொல்றாங்க. ரவி டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு போய் பாக்குறார். அங்க யாருமே இல்ல. ஆனா பூஜை அறையில ஏத்தி வச்சிருந்த காமாட்சி அம்மன் விளக்கு தானா அணைஞ்சு கீழே விழுந்து கிடக்கு. ரவிக்கு மனசுக்குள்ள ஒரு திக் பக். அடுத்த நாள்ல இருந்து பிரச்சனைகள் வரிசை கட்டுது. காலையில கடைக்கு போனா ஆர்டர் கேன்சல் ஆகுது. வந்த செக் பவுன்ஸ் ஆகுது. கையில இருந்த பணம் எல்லாம் மருத்துவ செலவுக்கே கரையுது. வீட்டுக்கு வந்தா நிம்மதி இல்ல. ரவிக்கும் சுமதிக்கும் சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய சண்டை வருது. தட்டுல சாப்பாட்டை போட்டாலே அதுல முடி கிடக்கிற மாதிரி ரவிக்கு தோணுது. சாப்பிட முடியல. இதெல்லாம் கூட பரவாயில்லை. ஆனா மூணாவது நாள் நடந்த அந்த சம்பவம் தான் ரவியை நடுங்க வச்சது. ராத்திரி டூ மணி. நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த அந்த ஃபைவ் வயசு பையன் ராகுல் திடீர்னு அலறி அடிச்சு எழுந்திருச்சான். கண்ணை உருட்டி உருட்டி விட்டத்தையே பார்த்துக்கிட்டு, அம்மா, அந்த அங்கிள் என்னை அடிக்க வர்றார், என்னை கூட்டிட்டு போக வர்றார்னு கத்தி அழுதான். சுமதி பதறி போய் பையனை கட்டி பிடிச்சா அந்த பிஞ்சு உடம்பு ஜுரத்துல கொதிக்குது. யாருடா கண்ணா, இங்க யாருமே இல்லையேன்னு சுமதி அழறா. ஆனா ராகுல் அறையோட இருட்டு மூலையை கையை நீட்டி அதோ நிக்கிறார் பாரு, கருப்பா பெருசான்னு சொல்லிக்கிட்டே மயங்கி விழுந்தான். ரவிக்கு நெஞ்சே வெடிச்சிரும் போல ஆகிடுச்சு. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க. டாக்டர்ஸ் செக் பண்ணிட்டு பையனுக்கு ஒண்ணுமே இல்லையே, நார்மலா தானே இருக்கான்னு சொல்றாங்க. ஆனா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா மறுபடியும் அதே அழுகை, அதே பயம். ரவிக்கு புரிஞ்சு போச்சு, இது மருத்துவம் பார்க்க வேண்டிய விஷயம் இல்ல, மந்திரிக்க வேண்டிய விஷயம். பல ஜோசியர்களை பார்த்தார். உங்க குலதெய்வத்தையே கட்டு போட்டு வச்சிருக்காங்க. இது சுடுகாட்டு சக்தி, இதை விரட்டுறது கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. ரவி உடைஞ்சு போயிட்டார். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெளியில பேய் மழை கொட்டுது. வீட்டுக்குள்ள ராகுல் பயத்துல நடுங்கிக்கிட்டு இருக்கான். ரவியும் சுமதியும், சிவபெருமானே, எங்களை காப்பாத்த மாட்டியா? நாங்க என்ன பாவம் பண்ணோம் பூஜை அறையில உட்கார்ந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. சரியா மணி ராத்திரி இலவன். வாசல்ல டமார் டமார்னு கதவை தட்டுற சத்தம். ரவி பயந்துகிட்டே போய் கதவை திறக்கிறார். அங்க நின்னது ஒரு அகோரி தோற்றத்தில் இருந்த சிவனடியார். மழையில முழுசா நனைஞ்சு போய் உடம்பு முழுக்க திருநீறு பூசி சிவந்த கண்களோட நிக்கிறார். அவர் கையில ஒரு பித்தளை செம்பு, இன்னொரு கையில உடுக்கை. ரவி அவரை பார்த்த உடனே அறியாமலேயே கையெடுத்து கும்பிட்டார். சாமி, யாரு நீங்க இந்த நேரத்துல கேட்க அந்த சிவனடியார் ஒரு சிரிப்பு சிரிச்சார். அந்த சிரிப்புல அந்த இடமே அதிர்ந்தது. உன் வீட்டுக்குள்ள ஒருத்தன் குடியிருக்கான், அவனை துரத்த வேண்டாமா? எனக்கு பசிக்குது, முதல்ல சோறு போடுன்னு அதிகாரமா கேட்டார். ரவிக்கு தூக்கி வாரி போட்டது. உள்ள ஏதோ இருக்குன்னு இவருக்கு எப்படி தெரியும்? அவரை உள்ள கூப்பிட்டு ஒரு இலை போட்டு சாப்பாடு வச்சாங்க. அவர் சாப்பிட்டு முடிச்சதும் நேரா அந்த பையன் ராகுல் படுத்திருந்த அறைக்கு போனார். அவர் உள்ள போன உடனே அந்த ரூம்ல இருந்த ஃபேன் தானா சுத்த ஆரம்பிச்சது. ஜன்னல் கதவெல்லாம் படபடன்னு அடிச்சுக்கிச்சு. அந்த சிவனடியார் தன் கையில இருந்த உடுக்கையை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சார். ஓம் நமசிவாய, ஓம் ருத்ராய நமக, ஓம் காலபைரவாய நமக. அவர் மந்திரம் சொல்ல சொல்ல அந்த பையன் ராகுல் உடம்புல இருந்து ஒரு கருப்பு புகை மாதிரி ஏதோ ஒண்ணு விலகிறத ரவி கண்ணால பார்த்தார். திடீர்னு அந்த சிவனடியார் ஒரு பிடி திருநீரை எடுத்து அந்த அறை முழுக்க தூவினார். ஓடி போயிரு, இனிமே இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுத்த சாம்பலா போயிருவன்னு கத்தினார். அடுத்த நிமிஷம் அந்த அறை அமைதியாச்சு. மயக்கத்துல இருந்த ராகுல் கண் முழிச்சு பார்த்து, அப்பா பசிக்குதுப்பான்னு கேட்டான். தென்னாளா சாப்பிடாத பையன் சோறு கேட்டான். ரவி சந்தோஷத்துல அழுதுகிட்டே அந்த சாமியார் கால்ல விழப்போனார். சாமி, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா என் குலதெய்வம் மாதிரி வந்து காப்பாத்திட்டீங்க. இருங்க, உங்களுக்கு ஏதாவது காணிக்கை தர்றேன்னு சொல்லிட்டு உள்ள போய் பணம் எடுத்துட்டு வந்தார். வெளியே வந்து பார்த்தா அந்த சிவனடியாரை காணோம். கேட் பூட்டி தான் இருக்கு. தெருவுல மழையில ஒரு ஈ காக்கா கூட இல்ல. அவர் சாப்பிட்ட இலை மட்டும்தான் அங்க சாட்சியா கிடந்துச்சு.
வந்தவர் சாதாரண மனுஷன் இல்ல. ஆபத்துல கூப்பிட்டா ஓடி வர்ற அந்த ஆபத் பாந்தவன், அனாதை ரட்சகன் பரமேஸ்வரன் ரவிக்கு அப்போதான் புரிஞ்சது. குடும்பமே வீட்டு வாசல்ல நின்னு சிவனே போற்றின்னு கும்பிட்டாங்க. அடுத்த ரெண்டே நாள்ல ரவிக்கு செய்வினை வச்ச அந்த சொந்தக்காரருக்கு வாய் கோணிக்கிச்சு. படுத்த படுக்கையாகிட்டார். தன் வினை தன்னை சுடும்னு ஊர்ல பேசிக்கிட்டாங்க. என் பிள்ளையே, ரவியை காப்பாற்றிய அதே ஈசன் தான் உன்னிடமும் சொல்கிறேன். உனக்கு தெரியாமல் உனக்கு ஒரு ஆபத்து வந்தால் உனக்கு தெரியாமலேயே வந்து உன்னை காப்பேன். பயப்படாதே. தினமும் வீட்டு வாசலில் ஒரு விளக்கு ஏற்று. நான் பார்த்துக் கொள்கிறேன். கேட்டீங்களா மக்களே? தெய்வ சக்தி நம்ம பக்கம் இருந்தா எந்த மந்திர தந்திரமும் நம்மள ஒன்னும் பண்ண முடியாது. உங்க வீட்ல இது போல அமானுஷ்யமா ஏதாவது நடந்தா பயப்படாதீங்க. நம்பிக்கையோடு ஓம் நமசிவாயன்னு சொல்லுங்க. இந்த உண்மை கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். எல்லாம் சிவமயம். திருச்சிற்றம்பலம்.